அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி இந்த பிரார்த்தனை செய்வார்கள், யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுறவனே, எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாது, என்ன நேரத்துல என்ன நடக்கும்னு தெரியாது, அதனால அடிக்கடி கேளுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா கேட்ட பிரார்த்தனை யா முகல்லிபல் குலூப். சொல்லுங்க, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டுறவனே, உன்னுடைய தீன்ல இந்த மார்க்கத்துல எங்கட உள்ளத்தை நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ். எங்க எந்த பிரச்சனை வந்தாலும், எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எங்கட உள்ளம் அல்லாஹ்வை விட்டு தூரமாகிடக்கூடாது. தீனை விட்டு நல்லா லொஸ்ட் ஆயிட்டீங்க, இப்ப வட்டிக்கு கடன் எடுத்தா தான் அதை சோல்வ் பண்ணேலும் என்று சொன்னாலும் இந்த நேரத்திலையும் நீங்கள் அல்லாஹ்வை விட்டு கொடுத்துறாதீங்க, மார்க்கத்தை விட்டு கொடுத்துறாதீங்க. ஹராத்தில் நிம்மதி கிடையாது, ஹராத்துல தீர்வு கிடையாது. சரி கடன் எடுப்போம், பொற கட்டிக்கும் வட்டியா அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில முசீபத்து தான் இருக்கும். பிரச்சனை வந்துருச்சா அல்லாட்ட போங்க, வட்டியின் பக்கம் போகாதீங்க, ஹராத்தின் பக்கம் போகாதீங்க.